எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு விமர்சிக்கலாம் வாங்க பகுதியில் நம்ம பேச எடுத்திருக்க டாபிக் எப்படி தெளிவாகவும் வேகமாகவும் சிந்திப்பது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டாபிக் மாதிரி இருக்குங்க. ஏன்னா நம்மளோட மூளை வந்து எப்படி வேகமாக செயல்படுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்மளோட திறமையும் வெளிப்படுது. நம்ம ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனையை கண்டு துவண்டு போகாம அது எப்படி ஹேண்டில் பண்றது, அந்த பிரச்சனையை எப்படி வந்து முடிவுக்கு கொண்டு வர்றது அப்படின்றத பத்தி நம்ம யோசிக்க ஆரம்பிக்கணும். இப்படி யோசிக்க ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிரச்சனை வந்த உடனேயே தயங்கி துவண்டு போயிடுறாங்க. அந்த பிரச்சனையை வந்து தெளிவா சிந்திச்சு வேகமா அதுக்கு என்ன ஆக்ஷன் நெக்ஸ்ட் எடுக்கணும் அப்படின்றத தெளிவில்லாம போயிடுறாங்க. ஸோ அப்படி நீங்க பண்ணணும் அப்படின்னா உங்க மூளைக்கு சில விதமான பயிற்சிகள்லாம் நீங்க கொடுத்தீங்கன்னா திரும்ப வந்து ரெஃப்ரெஷ் பண்ணி கொண்டு வந்துடலாங்க. சாதாரணமாக நம்ம வாங்கக்கூடிய மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், லேப்டாப்பாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம முக்கியமாக அதோட டேட்டா ப்ராசஸிங் ஸ்பீடை வச்சு தான் அதோட விலையே விற்கிறாங்க. அது பொறுத்து தான் நம்ம பொருட்களையும் தரத்தை வச்சு நம்ம வாங்குறோம். இப்போ நம்மளோட மூளையும் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான தரத்துல தாங்க இருக்கு. அது எப்படி ஸ்பீடாக வேலை செய்யுது, தரமாக நமக்கு எப்படி வந்துட்டு ஒரு ப்ராப்ளம் வரும்போது சொல்யூஷன் கொடுக்குது, இதெல்லாம் பொறுத்து தான் மனித மூளையையும் வந்து உங்களோட தரத்தை உயர்த்த முடியும். மனித மூளையும் எப்படி தெளிவாகவும் வேகமாகவும் சிந்திக்க முடியுதோ அதை பொறுத்து தான் நம்மளோட பிரச்சனைகளையும் நம்ம தெளிவாக சமாளிக்க முடியும். ஸோ இந்த சிந்தனை திறனை, இந்த திங்கிங் எபிலிட்டியை உயர்த்துறதுக்கு முக்கியமான சில பயிற்சியெல்லாம் நம்ம செய்யணுங்க. அப்போதான் நம்மளோட மூளை வந்து நல்லா வந்து திறம்பட நம்மளோட தரத்தை உயர்த்தி ஒர்க் பண்ண வைக்க முடியும். ஸோ இதுக்கு முக்கியமாக நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அஞ்சு முக்கியமான டாபிக். இந்த அஞ்சு முக்கியமான டிப்ஸை வந்து நீங்கள் அடிக்கடி ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்கள் மூளை ஆட்டோமேட்டிக்காகவே நல்ல ஷார்ப்பாகி வேகமாக சிந்திக்க திறமையும் வரும். உங்களுக்கு பிரச்சனை வந்ததுன்னா அதை சால்வ் பண்ணக்கூடிய எபிலிட்டியும் இன்க்ரீஸ் ஆகும். வாங்க பார்க்கலாம் அது என்னென்ன டிப்ஸ்னு. முதல் tips, அறிவுக்கு சவாலான விஷயங்களை அடிக்கடி செயல்படுத்துறது. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு விஷயம் வீட்டில் நடந்ததுன்னா அது நார்மலாக போயிட்டே இருக்கு அப்படின்னா ஒரு கம்ஃபர்ட் ஜோன்லேயே இருக்கணும்னு தான் பார்ப்பாங்க. சப்போஸ் ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா உடனே அந்த ப்ராப்ளத்தை பார்த்து பயந்து தடுமாறி அதை விட்டு எப்படியாவது ஒதுங்கி போயிடணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சேலஞ்சிங் மென்டாலிட்டியே இல்லாமல் வாழ்க்கையிலே அப்படியே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளேயே இருந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட மூளையோட வேலை செய்கிற திறன் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே குறைஞ்சிட்டே போயிடுங்க. அதோட தரமும் குறைஞ்சிட்டே போயிடும். ஸோ அறிவுக்கு சவாலான சில விஷயங்களை கண்டிப்பாக அடிக்கடி நம்ம செயல்படுத்தணும். சேலஞ்சஸை அக்செப்ட் பண்ணிக்கணும்.
சாதாரணமா நீங்க செய்யற செயல்கள் அப்படின்றது உங்களோட சிந்தனை எப்பயுமே எப்படி இருக்கோ அது போல தாங்க இருக்கும். ஸோ சிந்தனையை நீங்க மேம்படுத்துனீங்க அப்படின்னா நீங்க செய்யக்கூடிய விஷயங்களும் அதுக்கேற்ற மாதிரியே அழகா பழகி வரும். உதாரணமா பார்த்தீங்கன்னா, நீங்க மொபைல்ல ஒரு கேம் விளையாடும்போது level one, level two, level three அப்படின்னு அடுத்த அடுத்த அடுத்தது உங்களுக்கு போகணும் அப்படின்றது உங்க மூளையோட சிந்தனை வந்து சவாலவா செஞ்சுக்கிட்டே இருக்கு. ஸோ நம்ம அடுத்த விஷயம் போகணும், அடுத்த விஷயம் போகும்போது நமக்கு அப்படியே போயிட்டே இருக்கு. ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா ஒரு குறுகிய நேரத்துல இந்த மாதிரி ஒரு பிரெயின் brain கேம்லாம் வச்சு பண்ணும்போது என்ன பண்ணும்னா நம்ம மூளையை அடுத்த சேலஞ்சுக்கு தயாராகுது. எப்படி அந்த சேலஞ்சை அக்செப்ட் பண்ணிக்கிறது அப்படின்றது போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா செஸ் அப்படின்ற ஒரு கேம்ல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூமெண்ட்டுமே உங்களுக்கு ஒரு சேலஞ்சிங் தான். அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணும்னா உங்க மூளை ஒரு ஒரு ஸ்டெப்ஸ் நீங்க எடுத்து வைக்கும் போதும் அந்த விளையாட்டை விளையாடும் போது ஆட்டோமேட்டிக்காவே ஷார்ப் ஆகிட்டே வருதுங்க. ஸோ இப்படிதான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா தினசரி நம்மளோட வாழ்க்கையில நடக்கக்கூடிய நம்ம சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்ல இல்ல நமக்கு சிக்கலா இருக்கக்கூடிய விஷயங்களை அந்த சூழ்நிலையை அடிக்கடி சந்திச்சு அந்த வேகமா சிந்திச்சு எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், எப்படி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணணும் அப்படின்னு பழக ஆரம்பிக்கணும். வாழ்க்கையில பிரச்சனையே இருந்துகிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒரு தடவை நீங்க இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு பழகிட்டீங்க அப்படின்னா அடுத்த தடவை அது உங்களோட பிரச்சனையாவே இருக்காது. உங்களால செய்யவே முடியாது அப்படின்னு நீங்க சவாலான சில விஷயத்த நினைச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்ப அந்த விஷயம் செய்யவே முடியாம போயிடும். ஈவன் அந்த சின்ன விஷயம் கூட, ஒரு பஸ்ஸை டைம்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கிற விஷயம் கூட உங்களுக்கு சவாலான விஷயமா மாறி போயிடும். அதே அந்த விஷயத்த நீங்க கரெக்டா ஹேண்டில் பண்ணி டேக்கிள் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அது கொடுக்கக்கூடிய மன திருப்தி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கு ஃபுல்லுமே எனர்ஜெட்டிக்கா ஒர்க் பண்றதுக்கு அலோவ் பண்ணும். இதுதான் நம்மளோட முக்கியமான முதல் tips. என்ன அப்படின்னா அறிவுக்கு சவாலான விஷயங்களை எடுத்துக்கிட்டு அடிக்கடி சேலஞ்சிங்கா பண்ணணும். Challenging knowledge. இப்படி சேலஞ்சிங் நாலேஜ் பண்ணும்போது உங்களோட மூளை உங்களுக்கே தெரியாம நல்லா ஷார்ப்பா ஒர்க் பண்றதை உங்களால உணர முடியும். இரண்டாவது விஷயம் சுய ஒழுக்கம், செல்ஃப் டிசிப்ளின். இந்த சுய ஒழுக்கம் அப்படின்றத விஷயம் பார்த்தீங்கன்னா ஒரு சவாலான ஒரு விஷயங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா மற்றவங்க முன்னாடி ரொம்ப டிசிப்ளின் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆனா அவங்கக்குள்ள டிசிப்ளினேஷன் இருக்காது. மற்றவங்க போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்கு உரியறதும், பக்கத்திலேயே குப்பையை போடுறதும், தலையை விரிச்சு போட்டுக்கிறதும், தமக்கு என்னென்ன பிடிக்குமோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா செல்ஃப் டிசிப்ளின் அப்படின்றது இருந்தாலும் இல்லைனாலும், நம்மளை சுத்தி மக்கள் பார்த்தாலும் பார்க்கலனாலும் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு டிசிப்ளின் தான் செல்ஃப் டிசிப்ளின். இது ரொம்ப ரொம்ப சவாலான விஷயங்க. இந்த சுய ஒழுக்கத்தை கரெக்டா கட்டுப்படுத்தி தேவையான இடத்துல வந்து நம்ம யோசிச்சு செயல்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச நபர்களோ தெரியாத நபர்களோ சுற்றுச்சூழல் எப்படி இருந்தாலும் சரி நம்மளால ஈஸியா வந்து அதுல டேக்கிள் பண்ணிட்டு வர முடியும். ஸோ இந்த மாதிரி சவாலான விஷயத்த செய்யும் போது சுய ஒழுக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நல்ல விதமா சிந்திக்க உதவும்.
மூணாவது விஷயம், மூளையோட சுறுசுறுப்பை நம்ம மேம்படுத்துறது. Improving your brain activity. அது எப்படி இம்ப்ரூவ் பண்றது? எனக்கு எப்பயுமே என் மூளை காலையில எந்திரிச்சோனே சுறுசுறுப்பா தானே வேலை செய்யுது அப்படின்னு நிறைய பேர் சொல்றத நம்ம பார்த்துருக்கோம். ஆனா மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யுது அப்படின்னா, நீங்க சும்மா எல்லாத்தையும் think பண்ணிக்கிட்டே இருக்கு அப்படின்னா, அது பேரு மூளை சுறுசுறுப்பா வேலை செய்யறது அப்படின்றது கிடையாதுங்க. ஒரு சுறுசுறுப்பான சிந்தனைய வந்து, அதாவது ஒரு பாசிட்டிவ் சிந்தனைய நம்ம மூளைக்குள்ள வருது அப்படின்னா, அதுதான் மூளை சுறுசுறுப்பா எ ஒர்க் ஆகுது, ஆக்டிவா இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. நெகட்டிவிட்டி இல்லாம பாசிட்டிவா அந்த சூழ்நிலைய அணுகிறது பேரு தான் brain இம்ப்ரூவிங் brain ஆக்டிவிட்டி. ஒரு விஷயத்த வந்து பாசிட்டிவா நம்ம அப்ரோச் பண்ணணும். ஒரு ப்ராப்ளம் வருது அப்படின்னா, அது பாசிட்டிவ் வேல அப்ரோச் பண்ணணும். இப்ப நம்மள சுத்தி நிக்கக்கூடிய விஷயங்கள், நம்மளோட சிந்திக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கணும் அப்படின்னா, நீங்களும் பாசிட்டிவாக இருக்கணும். அது எப்படி அப்படி கொண்டு வரணும் அப்படின்னா, நீங்களே கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்ணணும்னா, யார் வந்து உங்களுக்கு நெறைய பாசிட்டிவிட்டி தராங்களோ, உங்கள பத்தி பெருமையா பேசக்கூடியவங்களா இருக்கலாம். இல்ல உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கிறவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி நெறைய பேர் இருக்கிற மாதிரி ஒரு என்விரான்மென்ட்லயே நீங்க ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்குள்ள பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகும். உங்களோட நன்றி உணர்வை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், நல்லத மட்டும் பார்க்கக்கூடியதா இருக்கட்டும், பேசும்போது ரொம்ப செலக்டிவா நல்ல வார்த்தைகள மட்டும் பேசக்கூடிய இடமா இருக்கட்டும். இந்த மாதிரி நீங்க நெறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணும்போது, உங்களுக்குள்ளேயே பாசிட்டிவிட்டி அதிகமாகும். இல்லாட்டினா இந்த மாதிரி யோகா, வாக்கிங், இல்லாட்டினா எக்ஸர்சைஸ் இப்படிலாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, மெடிடேஷன் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, உங்களோட பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும். அதே சேம் டைம்ல உங்களோட மனதும் மேம்படும். இப்படி நீங்க பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்களோட மூளை பார்த்தீங்கன்னா, சுறுசுறுப்போட ஒர்க் ஆக ஆரம்பிங்க. சில டைம்ல நம்மள சுத்தி மக்கள் இல்ல. ஆனா என் மூளை வந்து டயர்ட் ஆகாம நான் அதுக்கு வந்து ரொம்ப ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, brain games யூஸ் பண்ணலாம். இந்த brain games பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, மனது ஆட்டோமேட்டிக்கா மகிழ்ச்சின்ற ஒரு நிலைக்கு போகும். உங்க மூளையும் சுறுசுறுப்பா செயல்பட ஆரம்பிக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி மூளைய வந்து நீங்க மேம்படுத்த வைக்கும்போது, சுறுசுறுப்பு அடைய வைக்கும்போது, தெளிவாகவும், வேகமாகவும் சிந்திக்கவும் முடியும். நாலாவது பாயிண்ட், எப்பயுமே தெளிவான எண்ணங்களை வச்சுக்கிறது. ஒரு விஷயம் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா, அத பத்தி ஒரே கன்ஃப்யூஷன்ல இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு கோர்ஸ் எடுக்க போறேன். என்ன கோர்ஸ் எடுக்கிறதுனே தெரியல. இவங்க அது சொல்றாங்க, இவங்க இதுல சொல்றாங்க, இதுல கொஞ்சம் நெகட்டிவ் இருக்கு, அதுல கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குன்னு இப்படி ஒரு கன்ஃப்யூஷன் நிலைமையிலேயே இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா, ஒரு கிளியர் தாட் இல்ல அப்படின்னா, உங்க மூளை வந்து சுறுசுறுப்பா வேலை செய்யாதுங்க. சரியான விஷயம் எது? தவறான விஷயம் எது? அப்படின்னு நம்மளோட எண்ணங்கள்லயே நல்ல தெளிவு நமக்கு இருக்கும்போது தான், நம்மளோட சிந்தனையிலிருந்து தெளிவாகவும், வேகமாகவும் ஒரு முடிவு நம்மளால எடுக்க முடியும்.
நம்ம வாழ்க்கையோட நோக்கத்திலேயே நம்ம முதல்ல வந்து ஒரு தெளிவு இருக்கணுங்க. ஏன் பிறந்தேன்? நான் பிறந்ததுக்கு என்ன அர்த்தம்? எதுக்காக நான் பிறந்திருக்கேன்? என்னால எல்லாருக்கும் என்ன யூஸ்? இல்ல என்னால இந்த உலகத்துக்கு என்ன செய்ய முடியும்? இப்படி ஒரு நல்ல தெளிவுடன் நீங்க லைஃபோட பர்பஸ வந்து முதல்ல புரிஞ்சுக்கணுங்க. இப்படி புரிஞ்சுக்கிட்டீங்கனாவே உங்களோட உணர்வுகளை உங்களை கட்டுப்படுத்தி கரெக்டாக வந்துட்டு பயம், கவலை, கோபம் இந்த மாதிரியான எமோஷன்ஸை நீங்க வந்துட்டு ரொம்ப உங்களை டாமினேட் பண்ண விடாம பார்த்துக்கிட்டீங்கனாவே போதும். உங்களோட வாழ்க்கை நோக்கம் தெரிஞ்சிருந்தீங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எந்த விஷயம் சரி, எது தவறு அப்படின்ற உங்களுக்கு திங்கிங் வர ஆரம்பிச்சிரும். தேவையில்லாத விஷயங்களை பார்த்தீங்கன்னா மனதை நினச்சி வந்து குழப்பிக்கிட்டே இருக்காது. மனதை வந்து தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் குழப்பும் போது தான் டெப்ரெஷன் அப்படின்ற ஒரு லெவலுக்கே நமக்கு போகும். அதாவது மன அழுத்தம்ன்றது அதிகமாகி உங்களுக்கு தெளிவற்ற சிந்தனைகளை உருவாக்கும். எப்போ உங்களுக்கு தெளிவான ஒரு சிந்தனை வந்து மன நிறைவு கிடைக்குதோ அப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட சிந்தனை தெளிவாகவும் வேகமாகவும் இருக்கும். இதை நம்ம தினசரி வாழ்க்கையில எப்படி கடைபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் உங்களோட லைஃபோட திங் திங்கிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். லைஃபோட பர்பஸ் வந்து தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் ஏன் யூஸ் பண்ணுறீங்க செல்ஃபோன், ஏன் யூஸ் பண்ணுறீங்க அதிகமாக, அதனால உங்களுக்கு என்ன வருது, இதனால உங்களுக்கு என்ன பாசிட்டிவ், இதனால என்ன நெகட்டிவ், இப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் தெளிவோட வந்து அதை எடுத்து ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கு உங்களோட தெளிவான பாயிண்ட், வாழ்க்கையோட நோக்கம் வந்து புரிய ஆரம்பிக்குங்க. இப்படி நோக்கம் புரிய ஆரம்பிச்சுனாவே சரியான பாயிண்ட் எது, தப்பான பாயிண்ட் எதுன்னு அடுத்தது உங்களுக்கு கிளியரான ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ உங்களோட வாழ்க்கையில தெளிவான எண்ணங்களை நீங்கள் கொண்டு வந்து வைக்கிறது தான் முக்கியமான விஷயம். இதனால தான் உங்கள் மூளையை வந்து சரியான ஒரு விஷயத்தையும் தெளிவாகவும் வேகமாகவும் முடிவெடுக்க வைக்கும். அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா கவனக்கூர்மையை அதிகரிக்கிறது. கவனக்கூர்மை இது அதிகமாக யார் வந்து யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் குழந்தைங்களுக்கு தாங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்துட்டு கவன சிதறல் நிறையா இருக்குது, ரொம்ப வந்து ஷார்ப்பாக இல்லை, விஷயத்தை வந்து கா காதில் வாங்கவே மாட்றாங்க, கிளாஸை சரியாக கவனிக்கலை, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் எப்படி வந்து ஃபோக்கஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் எல்லாம் நிறைய லெக்சர்ஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நம்மளோட லைஃப்பில், டெய்லி லைஃப்பில் ஸ்டூடெண்ட்ஸுன்னு இல்லைங்க, ஜென்ரலாக இருக்கிறவங்களுக்கே ஃபோக்கஸ் அப்படின்றது இருக்கணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் ஃபோக்கஸ்னு இருந்தால் மட்டும்தான் அவங்களோட புத்தி கூர்மை அதிகரிக்கும். ஒரு சமயத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கிளியராக ஹேண்டில் பண்ணுறது அப்படின்றது எல்லாருக்குமே செய்யக்கூடிய விஷயம். ஆனால் ஒரு விஷயத்துல நீங்கள் டெசிஷன் எடுக்க வேண்டிய நேரத்தில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன் வச்சுட்டு, டிவி நல்லா சவுண்டாக வச்சுட்டு, அதில் வர்ற நியூஸை பார்த்துக்கிட்டு, அதே சேம் டைமில் காதில் வந்துட்டு ஹெட்ஃபோன் மாதிரி வச்சுக்கிட்டு, மொபைலில் என்ன வருதுன்னு பார்த்துக்கிட்டு, அதே சேம் டைம் வீட்டில் இருக்கிறவங்க கொஷின் கேட்கறதுக்கு அதுக்கு ஆன்சர் பண்ணிக்கிட்டு, இப்படி ஒரே நேரத்தில் நாலு விஷயத்தில் நீங்கள் கவனம் பண்ணும்போது கவனம் சிதறல் அப்படின்றது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு அந்த விஷயத்தை பற்றி ஒரு தெளிவு இல்லாத தன்மையை கொடுத்துரும். ஸோ நீங்கள் உங்கள் மூளை வந்து தெளிவாக இருக்க வைக்கணும் அப்படின்னா ஃபோக்கஸ் the item.
எது இம்பார்ட்டன்ட்? நாலு விஷயம் உங்களை சுற்றி நடந்துட்டு இருக்குன்னா அதில் எது உங்களுக்கு இந்த நேரத்துக்கு தேவைப்படுதோ அதில் நீங்கள் ஃபோக்கஸ் கொண்டு வரணுங்க. இப்படி நீங்கள் எப்பயுமே உங்கள் சுற்றி நிற்க நிற்கக்கூடிய விஷயத்த இதில் நீங்கள் கரெக்டாக ஒரு விஷயத்துக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேலே ஃபோக்கஸ் கொடுக்குறீங்களோ அப்போ தான் அந்த விஷயம் உங்களுக்கு நல்ல புத்தி கூர்மையை கொடுக்கும். இந்த மாதிரி என்னால் கவனம் வைக்க முடியலங்க, எப்போ பார்த்தாலும் சுற்றி இருக்கிற எல்லா விஷயம் தான் எனக்கு அஃபெக்ட் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டா brain கூர்மையை புத்தி கூர்மையை அதிகரிக்கிறதுக்குன்னு சில கேம்ஸ் எல்லாமே இருக்குங்க. brain கேம்ஸ்ன்னு சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா சுடுகு அப்படின்னு ஒரு கேம் இருக்குது. இந்த மாதிரி நம்பர் கேம்ஸு இல்லை கலரிங் கேம்ஸு இதெல்லாம் வந்து ஜென்ரலாக பண்ணிங்கன்னா இதுக்கெல்லாம் நீங்கள் அடிக்ட் ஆகலாம் மாட்டவே மாட்டீங்க. ஏன்னா இது எல்லாமே உங்கள் பிரெயினை ஷார்ப்பாக்கக்கூடிய கேம்ஸ். இந்த மாதிரியான கேம்ஸை வந்து நீங்கள் கொஞ்சம் ஒரு நாளைக்கு டூ லெவல்ஸ் த்ரீ லெவல்ஸ் அப்படின்னு பண்ணும்போது அன்னைக்கு தேவையான புத்தி கூர்மை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குங்க. மன தெளிவை அதிகரிக்கும். இந்த மன தெளிவை அதிகரிக்கும் போதே உங்களுக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மன நாட்டம் போகிறதே குறைஞ்சு போயிடுங்க. எந்த விஷயம் பேசணுமோ அந்த விஷயத்துல மன தெளிவு உருவாகும். ஈவன் டிவியில் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன் இருந்தாலும் சரி, இல்லை வேற யாராவது கூப்பிட்டு உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணாலும் சரி, உங்களுக்கு அந்த டைமில் என்ன செய்யறது டாப்பிக்கோ எது ப்ரையாரிட்டியோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் மன தெளிவு தெளிவு வந்து நீங்கள் அடுத்த லெவலுக்கு போக முடியும். கவனத்தை ஈஸியாக உங்களால் செலுத்த முடியும். ஆறாவது பாயிண்ட், லேர்னிங் நியூ ஸ்கில்ஸ், அதாவது புதிய திறன்களை கற்றுக்கிறது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. நம்ம ஸ்டூடெண்ட் லெவலில் இருக்கிற வரைக்கும் தான் ஏதாவது ஒரு விஷயத்த கற்றுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வாழ்க்கையில் பிறந்ததுலேருந்தே நம்ம கற்றுக்கிட்டே தான் இருக்கோம். சின்ன குழந்தையா இருக்கிறதுலேருந்தே டெய்லி விஷயங்களை கற்றுக்கிட்டே தான் இருக்கோம். நெக்ஸ்ட்டு நம்ம அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். வாழ்க்கையில் எந்த வயதுலலாம் நீங்கள் இருந்தீங்கனாலும் புதிய புதிய திறன்களை நம்ம வளர்த்துக்கணுங்க. எனக்கு இந்த வயசுக்கு மேற்பட்டு படிப்பு வேண்டாம், இந்த வயசுக்கு மேலே நான் கற்றுக்கிட்டு என்ன செய்ய போகிறேன் அப்படின்றத நினைப்பெல்லாம் நம்ம விட்டுட்டு எந்த எந்த பழக்க வழக்கத்தை எப்போ எப்போ வேணாலும் நம்மளால் செயல்படுத்த முடியும், கற்றுக்க முடியும். உங்களுக்கு ஒரு புதிய திறனில் உங்களுக்கு ஆர்வம் இருந்தாவே போதுங்க. அந்த திறனை நீங்கள் ஈஸியாக வந்து லேர்ன் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த வயசு ஆயிடுச்சு எனக்கு, அறுபது வயசுக்கு மேலே நான் என்னத்தை கற்றுக்க போகிறேன், இல்லை இந்த திறமை வச்சு நான் என்ன பண்ணிக்க போகிறேன் இனிமே அப்படின்ற சிந்தனையெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு அந்த விஷயம் கற்றுக்கணும்னு இருக்கா, கற்றுக்கோங்க. வயதுக்கும் படிப்புக்கும் சம்மந்தமே இல்லைங்க. இப்போ இருக்கிற காலத்தில் இந்த யூடியூபும் சரி, நிறைய சோஷியல் மீடியாவும் சரி, நமக்கு ஈஸியாக கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய வந்துருச்சு. என்னதான் நெகட்டிவ் விஷயம் நிறைய நம்ம இருக்குன்னு சொன்னால் கூட நெகட்டிவை விட பாசிட்டிவ் விஷயம் ஏகப்பட்டது இருக்குங்க. ஒரு காலத்துலலாம் ஒரு விஷயம் கற்றுக்கணும், ஒரு டிசைன் கற்றுக்கணும் அப்படின்னா ஒரு எம்ப்ராய்டராக இருக்கட்டும், இல்லை கைவேலை விஷயத்தில், இல்லை ஒரு கூடை பின்னுற விஷயத்தில், அந்த மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் சரி கற்றுக்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஐடியாவே இல்லாமல் தான் இருக்கும். அதுக்கு கற்றுக்கிறதுக்கு டீச்சரை பார்க்கணும், இல்லை கிளாஸை பார்க்கணும், அந்த கிளாஸ் என்னைக்கு எடுக்கிறாங்கன்னு பார்க்கணும். இது மாதிரி நமக்கு எந்த இதுக்குமே வழி இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ இருக்க காலத்தில் நமக்கு இந்த டெக்னாலஜி சைடு நமக்கு எல்லாமே வளர்ச்சி கண்ட இந்த நாளில் ஈஸியாக எல்லாத்தையுமே நம்மளால் கற்றுக்க முடியுங்க. உங்களுக்குள்ள ஆவல் இருந்தால் மட்டும் போதும். உங்களோட திறமைகளை ஏக பட்டதை நீங்க புது விதமா ரெஃப்ரெஷ் பண்ண முடியும். கார் ஓட்ட கத்துக்கிறதும் சரி, இல்லாட்டினா உங்களுக்குள்ள பெயிண்டிங் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, இல்ல உங்களுக்கு நல்ல கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குனாலும் சரி, இல்ல நீங்க சின்ன வயசுல இருக்கிற நிறைய பசங்களுக்கு உங்க காலத்துல நீங்க கத்துக்கிட்டதெல்லாம் ஷேர் பண்ணக்கூடிய வ- வசதியில இருந்தீங்கனாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, இந்த சோஷியல் ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி நீங்க உங்களை டெவலப் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களோட சிந்திக்கும் திறனும் வேகமும் ஆட்டோமேட்டிக்காவே அதிகரிக்குங்க. இப்படி சிந்தனை வந்து நம்ம சரியா கொண்டு வரும்போது நம்மளோட வாழ்க்கையில முயற்சியும் சரி, அடுத்து போகக்கூடிய ஸ்டெப்ஸும் சரி, கண்டிப்பா நமக்கு சவாலாவே இருக்காது. ஈஸியா நம்ம அதை டேக்கிள் பண்ணிக்கிட்டு பிரச்சனையை விட்டு ஈஸியா வெளியே வர முடியுங்க. இந்த விஷயம் உங்களுக்கு, இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இன்னொரு ஒரு டாபிக்கோட திரும்ப நம்ம மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் எல்லோருக்கும் வணக்கம்.